شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا.
அன்னல் குவத்த லில்லாஹி ஜமீஆ, ஒட்டுமொத்தமாக குவத் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் சொந்தம். எல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்க. நம்ம புத்தி அதுக்கு போகலன்னு சொன்னால் அதுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்ள முடியுமா? அல்லாஹ் பொறுப்பேற்றுக்க முடியும். சொல்ல வேண்டியதான் சொல்லி தீர்த்துட்டான். ஃபமன் ஷா ஃபல்யுமின் ஃபமன் ஷா ஃபல்யக்ஃபுர். இதை நம்புனவங்க நம்புங்க, மறுத்தவங்க மறுங்க, அதுக்கு எனக்கு ஒன்றும் நஷ்டமே இல்லைன்னு சொல்லிட்டான். இதை விட மறதியின் வாழ்க்கையில் நம்முடைய வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு முடிவு அல்லாஹ் வச்சுருக்கான். எப்போவுமே நம்ம பிறந்தது எவ்வாறு உண்மையோ அது போன்று சாவதும் உண்மை. இன்றோ நாளையோ எந்த வினாடி மாத்ததிரி நஃப்சும் பி ஐ அர்தின் தமூத், எந்த நஃப்சுக்கும் தெரியாது எந்த பூமியில் அவன் சாவான் என்பது. பூமிக்கு மட்டுமல்ல, எந்த நேரத்தில் சாவான் என்பது. வீடோ என் தேகம் வீழ்வதுதான் வீதிகளோ காடோ செடியோ நான் அறியேன் ரஹ்மானே. நாய்க்கு இரையோ நரிக்கோ இப்புழுக்கூடு தீக்கு விறகோ நான் அறியேன் ரஹ்மானே. மகான்கள் படிச்சுட்டாங்க, உண்மை சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. ஆனால் நம்ம புத்தியில் அது ஏற மாட்டேன். சாவு வரும்போது தான் நமக்கு புரியுது. லவ்லா அக்கத்தனி அஜலின் கரீப், கொஞ்ச நேரம் எனக்கு ஒத்தி வைக்கக்கூடாது. வாஹா, எந்த மாதிரி வார்த்தையை சொல்கிறான் அந்த நேரத்தில். கொடுத்து பார்த்தாச்சு, வாய்ப்பெல்லாம் நிரப்பமாக நான் கொடுத்துருக்கோம். நீ மிஸ்யூஸ் பண்ணிட்டேன்னு கவனிக்கிறேன்னு அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்க முடியாது. ஒரே ஒன்ஸ், ஒரே ஒரு வாய்ப்பு தான், ஒரு சான்ஸ், ரெண்டாவது சான்ஸே இல்லை.